வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை தினந்தோறும் அதை பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை அன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் ஆரம்பம். இந்த மார்கழி மாதம் 1ஆம் நாள் முதல் 29ஆம் நாள் வரை, கடைசி நாள் வரை மார்கழி மாதம் முழுவதுமே நாம் அனைவரும் நமது அருகாமையில் உள்ள அதே விநாயகர் கோவிலோ, சுப்பிரமணியர் கோவிலோ, அம்பாள் கோவிலோ, பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரன் கோவிலோ, இல்லை லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோவிலுக்கோ, எந்த கோவிலுக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கோ அந்த கோவிலுக்கு அதிகாலையிலேயே, அதாவது 3 மணி 3:30 மணிக்கெல்லாம் எழுந்து வீட்டை வாசலை தெளித்து கோலம் போட்டுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதிகாலையிலே போய் தரிசனம் பண்ணணும், அதுதான் விசேஷம். மற்ற நேரங்களில் போய் பண்ணுறதுன்றது ரெண்டாம் பட்சம்தான். அதை விட ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த தனுர் மாதம் மார்கழி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை அன்றன்றைய தினத்திற்கு உண்டான ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமும் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம், திருப்பள்ளி எழுச்சி பதிகம் தினந்தோறும் நமது சேனலிலே ஒளிபரப்பாகும். அதிகாலை 3 மணிக்கெல்லாம் திருப்பாவையும் 3:15 மணிக்கு அதிகாலை, தினந்தோறும் அதிகாலை 3, 3:15 மணிக்கு திருவெம்பாவையும், திருவெம்பாவை 20 பாசுரம், 21வது நாள்லேருந்து திருப்பள்ளி எழுச்சி நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும். அந்த திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி தினந்தோறும் வரக்கூடிய பதிவினை அனைவரும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாதருடைய சுவாமியின் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய பஞ்சாங்க பதிவானது சோபகிருது தமிழ் வருஷம் மார்கழி மாதம் 1ஆம், தனுர் மாதம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடித்து தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் 1ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 17/12/2023. சூரியோதயமானது காலை 6:27. அயனம் தட்சிணாயனே. ருத்து ஹேமந்த ருத்தௌ. மாதம் ஆக்ரஹாயணம் மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி 36 நாழிகை 11 வினாடி. இரவு 8:55 வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதியானது ஆரம்பமாகிறது. சிரார்த்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. சூரியவம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயணம் மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. அதாவது கலியுகத்தில் இந்த பூலோகத்தில் பிரபஞ்சத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் அனைவரும் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் பித்ருக்களுக்கு திதியில்தான் அவர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானால் நமக்கும் நமது குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் கண்டிப்பாக பித்ரு சாபம், முன்னோர்களுடைய சாபமும் பித்ரு தோஷமும் கண்டிப்பாக வரும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தல்ல. வாசரம் பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சிரவண நட்சத்திரம், 4 நாழிகை 3 வினாடி, அதாவது காலை 8 மணி 4 நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் நாள் முழுவதும். அதாவது மார்கழி மாதம் திருவோண நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் மற்றும் சவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த திருவோணம் அவிட்டம் இந்த ரெண்டு நட்சத்திரத்திலையும் மார்கழி மாதத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் ஜனனம் எடுத்த பிறந்த நாம் அனைவருமே நட்சத்திர தினத்தன்று நமது ஜென்ம நட்சத்திரம் நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் நமக்கு பலவிதமான சௌகரியங்கள், சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் கண்டிப்பாக 100க்கு 100% அசுப பலன்களே நமக்கு கிடைக்கும். இதை தான் சாஸ்திரம் சொல்கிறது. இது எல்லா ஜாதிக்காரர்களுக்கும் பொருந்தும். 7 7 14,000 ஜாதிகளுக்கும் பொருந்தும். யோகமானது இன்று காலை 8 மணி 4 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் மரண யோகம். இன்று காலை 8 மணி 4 நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதும் மரணயோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை 8 மணி 4 நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது.
இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாத பிறப்பு. மார்கழி மாதம் 1ஆம் நாள் முதல் நாள் சூன்யர்க்கம் ஷடசீதி. அனைத்து ஆலயங்களிலும், அதாவது விநாயகர் ஆலயமாக இருக்கட்டும், வள்ளி தெய்வ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியாருடைய கோவிலாக இருக்கட்டும், பரமேஸ்வருடைய கோவிலாக இருக்கட்டும், லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலாக இருக்கட்டும், இல்லை அம்பாள் கோவிலாக இருக்கட்டும், எல்லா கோவில்களிலுமே மார்கழி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை அனைத்து கோவில்களிலும் விசேஷமான அபிஷேகம் நடைபெறும். அதாவது கோவில் அபிஷேகம்னா எப்போ நடக்கிற கோவிலில் போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, கார்த்தால 4 மணிலேருந்து சூரிய உதயத்துக்கு முன்னால் இருக்கக்கூடியதில் போய் பார்க்கணும். அந்த சூரிய உதயத்துக்கு அப்புறம் அவளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அங்கே சுவாமி இல்லை. சுவாமி சூரிய உதயம் ஆகும்போது அந்த வீதி வழியாக எல்லாருடைய கிரகத்துக்கும் வீட்டுக்கும் யார் யார் வீடெல்லாம் திறந்திருக்கேன் என்ன ஏதுங்கிறத பார்க்கறதுக்கு வந்துடுறார். அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. அதில் எந்த விதத்திலும் பலனும் கிடையாது. கோவிலுக்கு போயும் பலன் கிடையாது. நித்தியப்படி கோவிலுக்கு போகிற மாதிரி போயிட்டு வரலாம், அவ்வளவுதான். ஆனால் அதிகாலையில் தான் எல்லோரும் போகணும். எல்லோரும் ஸ்நானம் பண்ணிட்டு அதிகாலையிலே ஸ்நானம் பண்ணிட்டு குளிருக்கு அருகாமையில் உள்ள எல்லா கோவிலுக்கும் நீங்கள் வந்து போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. அவள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ. இது பீட மாதமாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இன்றைய ராகுகாலமானது மாலை 4:57 முதல் 6:27 வரை. யமகண்டமானது பிற்பகல் 12:27 முதல் 1:57 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3:27 முதல் மாலை 4:57 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7:27 முதல் 8:04 வரை சுக்கிரன் ஹோரை. காலை 8:04 மேல் நாள் முழுவதும் மரணயோகமாக இருப்பதால் காலை 8:04 மேல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:04 முதல் பிற்பகல் 1:42 வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:42 முதல் இரவு 7:20 வரை சந்திராட்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:20 முதல் பின்னிரவு 12:58 வரை சந்திராட்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:58 முதல் திங்கட்கிழமை அன்று காலை 6:36 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.